கும்பராசி நேயர்களுக்குன்னு ஒரு குணம் இருக்கும், ஒரு தனித்தன்மை இருக்குங்க சார். அது என்னென்ன அப்படிங்கிறத சொல்லுங்க சார்.
உறுதியான குணத்தை வெளிப்படுத்துபவர்கள், தன்னுடைய அறிவுத்திறனை மிக சிறப்பாக விலாசமாக பயன்படுத்தக்கூடிய நபர்கள். மேச ராசியை சேர்ந்தவர்களோட இவர்களுடைய இல்லற வாழ்க்கை அமையும் பட்சத்தில் இவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையுமே வெற்றியாகிட்டே இருக்கும். வாழ்க்கை துணையோட சப்போர்ட்டுங்கிறது பன்மடங்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த தனுசு ராசி இவர்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தின் தாக்கத்தை ஒரு தொழில்துறையில் கொடிகட்டி பறக்கணும் அப்படின்னா நிச்சயமாக அவர்கள் டெக்னிக்கல் சம்மந்தப்பட்ட துறைகளில் தன்னுடைய கவனத்தை திசை திருப்பணும். வியாபாரத்தில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வரும். வியாபாரத்தில் தான் கொடிகட்டி பெறக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. ஒரு பரிகாரமாக அவர்கள் வழிபாடு செய்ய வேண்டும் என்றால் பழனிமலை முருகனை தண்டாயுதபாணியை வழிபாடு செய்யும். தண்டாயுதபாணிங்கிறது பார்த்திங்கன்னா தண்டுவடத்தை குறிக்குங்க. இது இவர்களுடைய தனித்திறமையை உலகுக்கு பறைசாற்றக்கூடிய ஒரு யோகத்தை தண்டாயுதபாணி தான் வழங்குவார். ஸோ இந்த ராசி ஒருவருடைய ஜாதகத்தில் நல்லா வலிமையாக இருந்தால் தான்.
bakthi plus நேயர்களுக்கும் வணக்கம். இன்று நாமோட இணைந்திருப்ப ஜோதிடர் ஸ்ரீ வர்ஷன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கும்பம் ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்நாள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத முழுமையாக அந்த பதிவில் பார்க்கலாங்க சார். பொதுவாகவே கும்பம் அப்படிங்கிறது ஒரு தத்துவ அடிப்படையில் சொல்லுவாங்க சார். ஸோ அது என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லுங்க சார்.
காலபுருஷ தத்துவத்திற்கு 11வது ராசியாக லாபம் மற்றும் அதிர்ஷ்டத்துக்கு ஆதிபத்தியம் வாங்கிய ராசியாக இருப்பது தான் இந்த கும்பம். கும்பம் ஒரு ஸ்திர காற்று தத்துவ ராசி. ஸோ இந்த ராசி ஒருவருடைய ஜாதகத்தில் நல்லா வலிமையாக இருந்தால் தான் ஒரு சிறிதளவேனும் அதிர்ஷ்டம் என்ற ஒரு அமைப்பை நாம் சுவீகரிக்க முடியும். அதிர்ஷ்டம் என்றால் கண்ணுக்கு தெரியாமல் வருவது, திஷ்டம் என்றால் கண்ணுக்கு தெரிந்து வருவது. அப்போ ஒருத்தருக்கு கண்ணுக்கு தெரியாமல் தன்னுடைய அறிவு ஞானத்திற்கு தெரியாமல் வரக்கூடிய அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு ராசியாக கும்பம் தான் இயங்குது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. கும்பம்ங்கிறது இங்கே காற்று தத்துவ ராசியாக தான் பரிணமிக்கிறது. மற்ற இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு தனச்சேர்க்கை சார்ந்த விஷயங்களையோ அல்லது ஒரு கௌரவமான ஒரு பதவிகளையோ அலங்கரிப்பதற்கு இந்த கும்பத்தை வைத்து தான் வரவேற்பு கொடுப்பாங்க. ஸோ முழுமையான அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டும்தான் அந்த மாதிரியான உயர்நிலைக்கு செல்ல முடியும். அப்படிங்கிறதுனால இந்த கும்பம் காற்று தத்துவ ராசியாக நின்று அதிர்ஷ்டத்தை வழங்கினால் மட்டுமே சாத்தியப்படும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை நிலை.
கும்பராசி நேயர்களுக்குன்னு ஒரு குணம் இருக்கும், ஒரு தனித்தன்மை இருக்குங்க சார். அது என்னென்ன அப்படிங்கிறத சொல்லுங்க சார்.
கும்பராசி காலபுருஷனுக்கு 11வது ராசிங்கிறதுனாலையும் இது ஒரு காற்று தத்துவ ராசி ஸ்திர ராசி அப்படிங்கிறதுனாலையும் உறுதியான குணத்தை வெளிப்படுத்துபவர்கள், தன்னுடைய அறிவுத்திறனை மிக சிறப்பாக விலாசமாக பயன்படுத்தக்கூடிய நபர்கள், தன்னுடைய அறிவாற்றலை அதிர்ஷ்டகரத்தோடு தொடர்புபடுத்தக்கூடியவர்கள். குறிப்பாக இந்த பங்கு வர்த்தகம் சார்ந்த துறைகள்லையோ அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட அத்தனை துறைகள்லையும் இவர்களுடைய பங்களிப்புங்கிறது மிக முக்கியமாக இருக்கும். ஸோ இந்த கும்பம் காற்று தத்துவ ராசியாக நின்று தன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை எல்லாம் சுவைப்பதற்கான சந்தர்ப்பத்தை எல்லாத்தையும் உருவாக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது இங்கே கவனிக்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. ஸோ இதுதான் இவர்களுடைய வாழ்க்கையில் மிக உன்னதமான இடத்துக்கு எடுத்து சொல்லும். அறிவும் ஸ்திரமான குணமும் தான் இவர்களுடைய சிறப்பு தகுதியாக நாம் இந்த இடத்துல எடுத்துக்கொள்ள முடியும்.
கும்பராசி நேயர்களுக்கு அவங்களுடைய லைஃப்பில் வந்து ஒரு சக்ஸஸ் அப்படிங்கிறது எந்த வயதில் கிடைக்குங்க சார்?
கும்பராசி காற்று தத்துவ ராசி, அதுவும் பர்டிகுலராக காலபுருஷனுக்கு 11வது ராசி அப்படிங்கிறனால பிறவியிலிருந்தே அதிர்ஷ்டசாலிகள் தான் அவர்கள். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. கிட்டத்தட்ட இவர்களுடைய 60 வயது காலம் வரைக்குமே அந்த அதிர்ஷ்டத்தின் தாக்கத்தை முழுமையாக சுகரிப்பதற்கான சந்தர்ப்பத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் கல்வி சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, திருமண வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, இவர்கள் வாழ்க்கையில் அந்த அதிர்ஷ்டத்தின் தன்மை பன்மடங்கு உருவாகிட்டே இருக்கும். இது வந்து வாழ்க்கையில் இவங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இவர்களுடைய இளமையான வயசுலேயே அனைத்து விஷயங்களையும் நுகரக்கூடிய அனுபவிக்கக்கூடிய ஒரு யோகமும் இவர்களுக்கு உண்டு. குறிப்பாக ஒரு 18 வயசுலேயே இவர்களுக்கு சகல சௌபாகியங்களும் வந்து சேரும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை நிலை. இது வந்து காலம் முழுவதும் தொடர்ந்து நிற்கும் அப்படிங்கிறதும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்குது.
கும்பராசி நேயர்களுக்கு திருமணம்னு வரும்போது எந்த ராசியுடன் திருமணம் செய்தால் யோகமாக இருக்குங்க சார்?
கும்பராசியை சேர்ந்தவர்கள் அதிர்ஷ்டகரமான யோக வாழ்வை பெற வேண்டும் என்று நினைத்தார்கள் என்றால் பர்டிகுலராக முதல் இடத்துல நிற்பது மேஷம். மேச ராசியை சேர்ந்தவர்களோட இவர்களுடைய இல்லற வாழ்க்கை அமையும் பட்சத்தில் இவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையுமே வெற்றியாகிட்டே இருக்கும். வாழ்க்கை துணையோட சப்போர்ட்டுங்கிறது பன்மடங்கு வந்துக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு காரியத்தை நினச்சாலும் அதை சாதிக்கக்கூடிய அளவுக்கான ஒரு தன்மை, இவர்கள் வேகம், அந்த உத்வேகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அவர்கள் வழியிலிருந்து வரக்கூடிய சப்போர்ட்டு, அதே சமயம் இவர்கள் நினைத்த காரியங்களெல்லாம் சாதிப்பதற்கான அந்த அறிவுரை சார்ந்த விஷயங்கள் கூட இவர்களுக்கு முழுமையாக கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த வேகமும் விவேகமும் ரெண்டும் ஒன்று சேர்ந்து செயல்படக்கூடிய ஒரு காலமாக இந்த டைம் தான் இவங்களுக்கு இருக்கும். அதாவது இந்த கும்பராசியை சார்ந்தவர்கள் மேச ராசி திருமணம் செய்து கொள்ளும் பொழுது அவர்களுக்கு அற்புதமான யோக வாழ்க்கை முழுமையாக வர ஆரம்பிக்கும். இரண்டாவது இடத்துல சிம்மராசி நிற்குது. இந்த சிம்ம ராசி வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு தத்துவ ராசி, ஸ்திர நெருப்பு தத்துவ ராசி. கும்பராசிக்கும் சிம்ம ராசிக்கும் அப்படி ஒரு பிணைப்பு இருக்குது. வாழ்க்கையில் இந்த இணைபிரியாத தம்பதிகள் என்ற ஒரு சூழ்நிலைக்கு எடுத்து செல்வது இந்த சிம்மராசி தான். ஏன்னா சிம்மராசியில் கொஞ்சம் புரண்டு பிடிப்பாங்க, கொஞ்சம் அதிகாரம் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆனால் அன்பு பாசத்தை காட்டும் பொழுது இவருடைய அறிவுத்திறனும் அந்த அன்பும் ஒன்று சேரும் பொழுது சிம்மராசியினரை இவர்கள் மிக அற்புதமாக வழிநடத்துவாங்க. இவர்களால் அவர்களும் நற்பலனும் அவர்களால் இவர்களும் நற்பலனும் அடையக்கூடிய ஒரு தன்மை பெற்றது தான் இந்த சிம்மராசி. ஸோ கும்பராசியை பொறுத்தவங்க எக்காரணத்தை கொண்டு லைஃப் பார்ட்னராக சிம்மராசியை தேர்வு செஞ்சிட்டாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையே ஒரு அற்புதம் நிறைந்ததாக இருக்கும். அவருடைய வாழ்வின் முன்னேற்றத்திற்கு ஒரு உறுதுணையாக தன்னுடைய வாழ்க்கை துணையை சரியாக தேர்வு செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். மூன்றாவதாக தனுசு ராசி. இந்த தனுசு ராசி இவர்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தின் தாக்கத்தை 100 மடங்கு தந்துடும். இந்த கும்பராசியை சேர்ந்தவர்கள் தனுசு ராசியை திருமணம் செய்து கொண்டால் இவருடைய குறிக்கோள் என்ன, லட்சியம் என்ன, ஆசைகள் என்ன, அபிலாசைகள் என்ன, எல்லாத்தையும் பரிபூர்ணமாக உணர்ந்து அவர்களுக்கு முழுமையான உத்வேகத்தை தந்து இவர்கள் வாழ்வின் உயர்ந்த நிலைக்கு ஒரு குறுகிய காலத்தில் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. தன்னுடைய வாழ்க்கை துணை தனுசு ராசியில் இருக்கும் பட்சத்தில் அரசியல் ரீதியாகவும் ஜொலிப்பாங்க, கலைத்துறையிலும் ஜொலிப்பாங்க, தொழில்துறையிலும் மிகப்பெரிய வெற்றிகளை அனுபவிப்பாங்க, வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் மிகப்பெரிய சாதனைகளை படைப்பதற்குண்டான சந்தர்ப்பத்தை உருவாக்கும். தன்னிறைவான பொருளாதார வசதியும் தன்னிறைவு மிக்க ஒரு அதிகாரமும் இவர்கள் கையில் வந்து சேரும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை நிலை.
கும்பராசி நேயர்களுக்கு திருமணம் செய்யக்கூடாத ராசிகள் அப்படிங்கிறது என்னென்னங்க சார்?
கும்பராசியை சேர்ந்தவர்கள் எக்காரணத்தை கொண்டு தன்னுடைய வாழ்க்கை துணையாக நிலைநிறுத்திக் கொள்ளக்கூடாத ஒரு ராசிகள் இருக்கிறது என்றால் நிச்சயமாக மண் தத்துவ ராசிகள் தான். மண் தத்துவத்தில் முதலிடத்தில் இருப்பது வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இந்த ரிஷபராசியை திருமணம் செய்து கொள்ளும் பொழுது இவருடைய குடும்ப வாழ்க்கை சிரமம் நிறைந்ததாக இருக்கும். பார்த்திங்கன்னா அதிலிருந்து திருமணத்துமான பிறகு வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் ஏதாவது ஒரு வாக்குவாதத்திலேயோ அல்லது பொருளாதார ரீதியான சிக்கல்களையோ அல்லது பொருளாதார சார்ந்த இடர்பாடுகள்லையோ அதிக அளவில் மாட்டிக்கொள்வதற்குண்டான சந்தர்ப்பத்தை உருவாக்கும். வாழ்க்கை துணையோடைய பேச்சு இவருடைய அதிர்ஷ்டத்தை அத்தனையுமே சர்வநாசம் பண்ணுவதற்கு உண்டான சந்தர்ப்பத்தை உருவாக்கி விட்டுரும். இரண்டாவது இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசி இருக்கிறது. ஸோ இந்த கன்னிராசி மேம்பட்ட தன்மையிலான நன்மைகளை தரக்கூடிய ராசி தான். ஆனால் இந்த கும்பராசியோடு சேரும் பொழுது டோட்டலாக இவர்களையும் அவர்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றி இவர்களுடைய அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்களையும் கேள்விக்குறியாக்கி இவருடைய முன்னேற்றத்தையும் வெகுவாக பாதிக்க வைத்து இவர்கள் ஆசைகள் லட்சியங்கள் அத்தனையும் வந்து சர்வநாசம் செய்வதற்குண்டான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுப்பாங்க. ஸோ கன்னிராசி அவர்களுக்கு தகுந்த மாதிரி இவர்களை மாற்றி இவர்களை வந்து எந்த ஒரு அடிமைத்தனமான ஒரு தன்மையில் செயல்படுவதற்குண்டான சூழ்நிலையை உருவாக்கி விட்டுருவாங்க. அடுத்த இடத்துல இருக்கிறது மகர rasi. ஸோ இந்த rasi கும்பராசியை திருமணம் செய்து கொள்கிறார்கள் என்றால், கும்பராசியை சேர்ந்தவர்கள் மகரத்தை திருமணம் செய்து கொள்கிறார்கள் என்றால் அந்த தாம்பத்திய வாழ்க்கைங்கிறது நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு உருவாக்கிறோம். தொழில் சார்ந்த நிலைகளில் இருவருமே கடுமையாக பாதிப்பாங்க. அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க முடியாமல் கடுமையான போராட்டங்களை எல்லாம் எதிர்கொண்டிருப்பாங்க. ஒரு திருமணத்துக்கு பிறகு எந்த விதமான நன்மையும் இல்லாமல், ஒரு கௌரவம் இல்லாமல், மற்றவர்களால் ஏளனமாக பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, அல்லது தொழிலில் ஒரு கௌரவம் இல்லாத ஒரு சூழ்நிலை, மற்றவர்களால் எந்த விதத்திலேயாவது ஒரு துன்பத்தை அனுபவிச்சுட்டே இருக்கிறது, இந்த மாதிரியான ஒரு நிலைக்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிடும். பர்டிகுலராக இது உயிராபத்தையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கிறது. ஸோ இந்த கும்பராசியை சேர்ந்தவங்க மகர ராசியினை திருமணம் செய்து கொள்ளவே கூடாது.
கும்பராசி நேயர்களுக்கு ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னா எந்த துறை சார்ந்த தொழில் தொடங்கினா நல்லா இருக்குங்க சார்?
கும்பராசியை பொறுத்தளவுக்கு ஒரு தொழில்துறையில் கொடிகட்டி பறக்கணும் அப்படின்னா நிச்சயமாக அவர்கள் வந்து டெக்னிக்கல் சம்மந்தப்பட்ட துறைகளில் தன்னுடைய கவனத்தை திசை திருப்பணும். பர்டிகுலராக இந்த கணினித்துறை சம்மந்தப்பட்டதோ அல்லது இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் எல்லா விதமான இன்ஜினியரிங் ஃபீல்டு சம்மந்தப்பட்ட அமைப்புகளும் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக செட் ஆகும். தான் செய்யக்கூடிய தொழிலை மிக நேர்த்தியாக அதிர்ஷ்டகரமாக ஒரு குறுகிய காலத்தில் வெற்றியை பெறுவதற்குண்டான சந்தர்ப்பத்தை நோக்கி இழுத்துச் செல்வாங்க. காற்று ராசிங்கும் போது இங்கே நிர்வாகம் தன்னைப்பால் வந்துடும். எந்த ஒரு விஷயத்தை கொடுத்தாலும் பொறுப்பாக செய்யக்கூடிய தன்மையை வெளிப்படும். எவ்வளோ பொறுப்பாக இருந்தாலும் இவங்க அடிமை தொழில் செய்ய வரைக்கும் அவங்கள்ட்ட வேலை வாங்கிட்டே இருப்பாங்களே தவிர இவங்களை முன்னேறதுக்கே விட மாட்டாங்க. அது ஒரு பெரிய சிக்கலாக இருக்கிறது. ஸோ தன்னுடைய தகுதி திறமை உணர்ந்து செயல்படக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு தகுதிக்கும் திறமைக்குமான அங்கீகாரமே கிடைக்காது. இவங்களுடைய அதிர்ஷ்டத்தை மற்றவர்கள் பயன்படுத்தி கொள்வார்களே தவிர ஒரு இடத்துல வேலைக்கு போகும்போது அதன் வழியிலேருந்து முன்னேற்றத்தை பெற முடியாது. அதே இவர்கள் சுயமாக தொழில் செய்கிறார்கள் என்றால் வியாபாரத்தில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வரும். வியாபாரத்தில் தான் கொடிகட்டி பெறக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. பர்டிகுலராக இவங்களுக்கு வந்து எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதன் காரணமாக அந்த மாதிரியான ஒரு தன்மையில் தன்னுடைய அறிவாற்றலை பயன்படுத்தி பன்மடங்கு விருத்தி அடையக்கூடிய ஒரு தொழிலை எல்லாமே செய்யலாம். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணலாம், பங்கு வர்த்தகம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யலாம். வியாபாரத்தில் எந்த வியாபாரத்தை எடுத்து செஞ்சாலும் மிகப்பெரிய சக்ஸஸ் வர ஆரம்பிக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சார்ந்த நிலையில் ரொம்ப அற்புதமான முன்னேற்றங்களை பெறுவாங்க. கலைத்துறையிலையும் இவங்களுடைய தன்மை மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கும். உண்மையிலேயே காலபுருஷனுக்கு 11வது ராசியாகப்பட்ட கும்பம் வலிமையாக இருந்தால்தான் எந்த ராசியாக வேணாலும் இருக்கலாம், எந்த லக்கணமாக வேணாலும் இருக்கலாம். கலைத்துறையிலையும் ஜொலிக்க முடியும், அரசியல்லையும் ஜொலிக்க முடியும். அதேமாதிரி அந்த விஷயங்கள் எல்லாமே எந்த ஒரு தன்னுடைய ஃபேஸ் வேல்யூவே காட்டாமல் அந்த அதிர்ஷ்டத்தை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த இடத்துல கும்பராசிக்கு உண்டு அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை.
கும்பராசியில் ஒருத்தங்க வீடு கட்டுறாங்க அப்படிங்கும்போது அவங்க எந்த திசையில் அந்த நிலைவாசல் அப்படிங்கிறத வைக்கும்போது அவங்களுக்கு அது யோகமாக இருக்குங்க சார்?
கும்பராசியை பொறுத்தளவுக்கு தெற்கு தளவாய்ப்படி அல்லது வடக்கு தளவாய்ப்படி, இந்த இரண்டு தளவாய்ப்படியிலையும் அவர்களுடைய சுயஜாத வலிமைக்கேற்ப ஒரு தன்னுடைய ஒரு வீட்டை அமைத்து கொண்டார்கள் என்றால் இவர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் தாக்கம் பன்மடங்கு வந்துக்கிட்டே இருக்கும். எந்த சூழ்நிலையிலையும் யாரையும் சார்ந்து வாழாமல் தன்னுடைய சுய உழைப்பின் வழியில் புதிதாக சொந்தமாக இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய யோகம் உங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். அதனால் யாரையும் சார்ந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா அதிர்ஷ்டங்கிறது உங்களுக்கு பன்மடங்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ தெற்கு தளவாய்ப்படியோ அல்லது வடக்கு தளவாய்ப்படியோ இதில் எதை வேணாலும் அவங்க சூஸ் பண்ணலாம். அதில் சூஸ் பண்ணாங்கன்னா அதில் மிகப்பெரிய சக்ஸஸ் இவங்களுக்கு 100% வந்து சேரும் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறோம்.
கும்பராசி நேயர்களுக்கு ஒரு பரிகாரம் கொடுக்கலாம் அப்படின்னா அது என்னவாக இருக்குங்க சார்?
கும்பராசியை பொறுத்தளவுக்கு ஒரு பரிகாரமாக அவர்கள் வழிபாடு செய்ய வேண்டும் என்றால் பழனிமலை முருகனை தண்டாயுதபாணியை வழிபாடு செய்யும். தண்டாயுதபாணிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தண்டுவடத்தை குறிக்குங்க. இது இவர்களுடைய தனித்திறமையை உலகுக்கு பறைசாற்றக்கூடிய ஒரு யோகத்தை தண்டாயுதபாணி தான் வழங்குவார். பழனிமலை முருகனால் மட்டுமே இவர்கள் வாழ்க்கையை அதிர்ஷ்டகரமாக மாற்றக்கூடிய ஒரு யோகத்தையும் புத்திசாலித்தனத்தையும் வழங்குவார். இந்த சமயோஜித புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது இந்த பழனிமலை முருகனை போய் இவர்களை தரிசனம் செய்யும் பொழுது அந்த தன்மை இவர்களுக்கு பன்மடங்கு அதிகரிக்கும், அதிர்ஷ்டமும் கூடும், அறிவாற்றலும் பெருகும் அப்படிங்கிறது இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம். ஸோ கும்பராசியை பொறுத்தளவுக்கு பரிகாரமாக பழனிமலை முருகனை நிச்சயமாக பற்றி கொள்ள வேண்டும் என்பதை நம்ம அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறோம்.
கும்பராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம விலாவாரியாக பார்த்துங்க சார். கண்டிப்பாக நம்ம நேருக்கு ஒரு பயனுள்ள கருத்துக்கள் அமைந்திருக்கும். மீண்டும் ஒரு பதில் சந்திக்கலாம். ரொம்ப நன்றிங்க.
வாழ்த்துக்கள்.